ஏன்னா அவங்க அந்த நிகழ்ச்சியோட ஒன்றி போயிட்டாங்க. நாம அந்த நிகழ்ச்சி பிடிக்காதனால என்ன பண்றோம்னா அதுல போய் இதெல்லாம் யாரு பார்த்துட்டு இருக்கிறது, இதெல்லாம் மாற்ற முடியாதா, வேற ஏதாவது பார்க்க முடியாதா, நாம அவங்களிடத்துல சண்டையிடுறோம். அவங்களுக்கு அந்த காட்சியில ஒன்றி போய் நிக்கிறாங்க. நாம ஒன்றாதனால அது நமக்கு சிரமமா தெரியுது. ஒன்றிட்டோம்னா நமக்கு ரொம்ப பிடித்தமானதா போயிடும். அவங்க பாரு, அவங்க அழுதா அந்த தொலைக்காட்சி பெட்டி அழுதவொடனே இவங்களும் அழறாங்க, அது சிரிச்ச உடனே இவங்களும் சிரிக்கிறாங்க. ஏன்னா அந்த காட்சியில மனம் ஒன்றிடுச்சு. அதுபோல சிவனிடத்துல நம்மளுடைய மனம் ஒன்றிட்டா அது என்ன ஆகிடும்? அவர் எப்பொழுதுமே இன்பத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறவர். அவர் இன்ப வடிவானவர். கரும்பினும் இனியன். நம்ம சாமி எப்படி கரும்பு எவ்வளவு சுவை, அதை விட ரொம்ப சுவையா இருக்கக்கூடியவர் நம்ம சாமி. அங்கிருந்து என்ன கிடைக்கும் நமக்கு? இனிமைதான் கிடைக்கும். அதனாலதான் அந்த சிந்தனை இருந்ததுனாலதான் அப்பர் சுவாமிகள் என்ன பண்ணாருங்க, அதுல ஒன்றிட்டாரு. பெருமானோட அந்த மேனி ஒன்றிடுச்சு.